ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு நிம்மதி இல்லை. நிம்மதி இல்லை என்பதை விட உன் மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு கவலையும் தர்ம சங்கடமான நிலையிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனம்மா இப்படி கவலைப்படுகிறாய்? இந் எந்த பெரிய ஒரு விஷயமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு செயலாக இருந்தாலும் எல்லா விஷயத்திற்குமே ஒரு முடிவு என்று உண்டு. அந்த முடிவு நல்ல விதமாக அமையுமா என்பதனை மட்டுமே யோசித்தால் போதும். உன் நீ நினைப்பது போல் போட்டு மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கவலைப்படாதே. இதற்காக நீ உறக்கமில்லாமல் தவிக்கிறாய். ஏன் இந்த குழப்பம்? நீ தை இந்த வாராகியை நம்புகிறாய். இந்த வாராகி உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று உற்று கேட்டாலே உனக்கு நிம்மதி கிடைத்துவிடும். இதை மிகவும் கவனமாக கேள். உன் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நீ முதலில் நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்றால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் மிகவும் கவலையை தூக்கி எறிந்தவளாகவும் நீ இதை கேட்க வேண்டும். இந்த வாராகி சொல்ல வருவது மிகவும் உனக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் மிகவும் நல்ல இடத்திற்கு செல்வாய். நீ இப்பொழுது நினைக்கும் எந்த விதமான கஷ்டங்களும் உனக்கு பின் தொடராது. நீ தொடர்ந்து வந்துவிடுமோ என்று தான் பயப்படுகிறாய். கவலையே படாதே. இந்த விஷயமா இப்பொழுது நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் இந்த செயலானது நிரந்தரமே கிடையாது. இதற்காக நீ உறக்கமில்லாமல் உன்னை நீயே வ வதைத்து கொண்டு நிம்மதி இல்லாமல் உணவு கூட அருந்தாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். கஷ்டங்கள் என்பது மனிதனுக்கு இயற்கை. இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்ததுதான் மனிதன் வாழ்க்கை என்பது அனைவருக்குமே தெரிந்ததுதான். அதிலிருந்து விடுபட்டு வாழ்பவன்தான் மிக சிறந்த சிறந்த முறையில் வாழ்ந்து காட்ட முடியும். இன்பத்துக்குள்ளும் போகாமல் துன்பத்திற்குள்ளும் போகாமல் இறைவனால் மட்டுமே வாழ முடியும். மனிதர்களால் சிறிது கூட வாழ முடியாது. ஒரு குடும்பம் என்றால் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் நடத்தும் பொழுதுதான் அந்த குடும்பத்திற்குள் இருந்து ஜெயித்து வாழ முடியும். பிறருக்காக எதையாவது செய்து மாட்டிக்கொண்டால் உன் நிலை வந்துவிடும். அதனால்தான் சொல்கிறேன், நீ தைரியமாக இரு. இப்பொழுது நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். அந்த மனக்குழப்பமானது சிறிது காலத்திற்கு இருக்கதான் செய்யும். கவலைப்படாதே, சரியாகிவிடும். ஆனால் இது வந்து நீண்ட நாட்கள் தொடருமா என்று நீ நினைத்து வருத்தப்படுகிறாய். தேவையில்லை. அந்த தே தேவையில்லாத ஒரு விஷயத்திற்குள் சென்று உன்னை நீயே வாட்டி வதைத்து கொள்ளாதே. மிகவும் கேவலமான ஒரு செயலால், கேவலமான ஒரு மனிதரால் பட்ட துன்பத்தை நினைத்து ஒதுக்கி வாழ கற்றுக்கொள். உன்னுடன் வாழும் பொழுது யாருக்கும் உன்னுடைய அருமை தெரியவில்லை. அதை நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? துன்பங்களுக்குள் மாட்டிக்கொண்டால் மீண்டு வருவது மிகவும் சிரமம் என்று உனக்கு தெரியும். இதை இருந்தும் நீ ஏன் அதற்குள் போய் மாட்டிக்கொண்டாய் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. வாராகி சொல்கிறேன், எழுந்து வா.
எந்த சூழ்நிலையிலும் கவலையை விட்டு தர்ம சங்கடமான நுழை நிலைக்குள் போகாதே, கவலைக்குள் போகாதே. நீ மிகவும் தைரியமாக வாழ வேண்டிய நேரம் இது. தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் இது. என்றுமே புரிந்து கொள். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்துவிட்டால் குடும்பம் நிலையும் ஆடி போய்விடும். அதை மறந்து விடாதே. உன்னை நீ தைரியமாக தைரியப்படுத்திக்கொள். தைரியமாக வாழ கற்றுக்கொள். மிகவும் சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட ஒரே காரணத்திற்காக உன்னையே நீ தாழ்த்தி கொள்ளாதே. மனதளவில் கூட நீ கேவலமானவள்கல்ல, நீ சிறந்த ஒரு மனிதை. ஏன் தேவையில்லாமல் குழப்பத்தை உண்டாக்கி கொள்கிறாய்? உனக்கு நல்ல நேரம் இருக்கு. ஏன் த இந்த இன்று இன்றைய பொழுது உனக்கு சரியில்லை என்றால் நாளை விடியும் பொழுது நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும் என்று மனதளவில் நீ நினைத்து கொண்டாலே உனக்கு மிக விரைவிலேயே நல்லதே நடக்கும். நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையில் நல்ல விதமாகவே நடக்கும். நீ தவறாகவே நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே புரியாமலே போய்விடும். பிறகு எப்படி எது நல்லது எது கெட்டது என்று பிரித்து பார்க்க கூட முடியாத ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவாய். அதனால் தயவு செய்து இந்த வாராகி சொல்வதை கேள். நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடன் எழுந்து உன்னுடைய வேலைகளை மிக நம்பிக்கையுடன் மிக பற்றுடன் நீ செய்து பார். உனக்கான அனைத்துமே இந்த சூழ்நிலையில் நீ இருக்கும் இந்த மனநிலையில் நிச்சயமாக இந்த ஒரு செயலை நிம்மதியாக செய்து பார். உனக்கு தன்னம்பிக்கை நிச்சயமாக கிடைக்கும். வேற எந்த நினைவும் உனக்கு தோன்றாது. ஏனென்றால் நீ செய்யப்போகும் வேலை உனக்கானது என்று நீ நினைக்கும் பொழுது மற்ற எந்த தீய எண்ணங்களும் உன் உனக்குள் வர முடியாது. உன்னுடைய கவலைகள் தூரமாக போய்விடும். இவளுக்குள் நுழைவது சிரமம் என்ற எண்ணத்துடன் நக நகர்ந்துவிடும். நீ கவலைப்படாதே. இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவாள். இந்த வாராகியை நினைத்து நீ இந்த செயலை செய்து பார். உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக சீக்கிரமாகவே வரும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாராகியை பூஜித்து எழுந்து வா. நான் சொல்வதை நீ கேட்பாய் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் நல்ல விதமாகவே கிடைக்கும். நீ கவலைப்படும்படி எதுவுமே பெரிதாக நடந்துவிடாது. தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் உட இரு. வாராகி உன வாராகியை பூஜித்து நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் இந்த வாராகி நீ செய்யும் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களையும் நல்ல செயல்களையும் உனக்கு விரைவிலேயே தருவேன். கவலைப்படாதே. வாராகி எப்படி தைரியமானவள் என்று உனக்கு தெரியும். அதுபோல் இந்த வாராகியை வணங்கும் நீயும் தைரியமாக தான் இருக்க வேண்டும். நிச்சயமாக நீ கோழையாகவே இருந்தால் கூட உனக்கான தைரியத்தை நீ என்னை வணங்க வணங்க உனக்கு நான் தந்து விடுவேன். அந்த தைரியத்திலேயே நீ ஜெயிப்பது உனக்கே புரிய ஆரம்பிச்சிடும். நீ வெற்றியடைய வேண்டிய ஒரு மகள். நீ ஏன் தேவையில்லாத குழப்பத்திற்குள் போகிறாய்? நிச்சயமாக பார், உன் வாழ்க்கை பிரகாசமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். உன்னுடைய பிரகாசமான வாழ்க்கையை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். இப்படி ஒரு நேரமோ, நாம் பட்ட துன்பங்கள் எல்லாம் எங்கே போயிற்று என்று நீயே கவலை க சந்தோஷமாக பார்த்து கொண்டிருப்பாய். உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்று நடக்கும் சில தேவையில்லாத விஷயங்களை நினைத்து மனதை போட்டுக்கொண்டு குழப்பிக் கொள்ளாதே. நிச்சயமாக இதிலிருந்து நீ மீண்டு விடுவாய். அதற்காக இது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இதிலிருந்து மீள்வதற்கான வழி நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு தருவாள். எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வராமல் அதிலிருந்து நிம்மதியாக வாழலாம் என்பதனை இந்த வாராகி தருவேன். ஏனென்றால் நீ வணங்கும் ஒவ்வொரு நொடியும் இந்த வாராகியின் பூஜைக்கு பூஜையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டாள். கைவிடாமல் உன்னை காப்பாற்றுவாள். தைரியமாக இரு. நீ நினைக்கும் எல்லா செயல்களுமே மிகவும் நல்ல விதமாகவே நடக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு நல்ல நேரமாகவும் நல்ல காரியமாகவும் இருக்கும். நீ நல்ல காரியங்கள் செய்ய போகும் பொழுது நிச்சயமாக வாராகியை வணங்கிவிட்டு செல். இந்த வாராகியானவள் உனக்கு முதன்மையான தெய்வமாகவும் உன்னுடைய குலதெய்வத்திற்கு சமமாகவும் நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய குலதெய்வமானது எப்படி உன்னை விடாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறதோ அதற்கு நிகராகவே நானும் நின்று காப்பாற்றுவேன். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை காப்ப காப்பதும் உன்னை காத்து அருள் புரிவதும் இந்த வாராகியின் செயல். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.